அநேக விஷயங்களில் தவறுகிறோம். பாவங்களில் பல வகைகள் உண்டு. இதிலே பிரதானமான ஒன்று பாலியல் சம்பந்தமானது. இந்த பாலியல் விஷயத்தில் தவறுகிறதற்கு முக்கிய காரணம் யார், ஆண்களா பெண்களா என்று கேட்டால் பலர் பல விதங்களில் பதில் சொல்லலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்தில் இருந்து நாம் இதற்கான பதிலை காணலாம். அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாற்றில் 3 பெண்கள் இடம்பெறுகிறார்கள். மத்தேயு 1:3 யூதா பாரேசையும் சேராவையும் தாமாரினிடத்தில் பெற்றான் என்று வாசிக்கிறோம். யாக்கோபின் 4ஆம் குமாரனாகிய யூதா இரட்டை பிள்ளைகளை, பாரேஸ் சேரா என்ற இரட்டை பிள்ளைகளை தாமாரினிடத்தில் பெற்றார். இந்த தாமார் யார் என்றால் யூதாவுடைய சொந்த மருமகள். ஒரு மனிதன் தன்னுடைய மருமகள் மூலமாக குழந்தைகளை பெற்றது நியாயமா? இதில் தவறு யார் பக்கம், மாமனார் மீதா அல்லது மருமகள் மீதா என்று பார்த்தால் ஆதியாகமம் 38ஆம் அதிகாரத்திலே இந்த சம்பவம் விளக்கமாக உள்ளது. அதாவது யூதாவுக்கு 3 ஆண் பிள்ளைகள் பிறந்தார்கள். ஒருவன் பேர் ஏர், இன்னொருவன் இரண்டாவது மகன் பேர் ஓனான், மூன்றாவது மகன் பெயர் சேலா. இந்த முதலாவது மகன் ஏர் என்பவனுக்கு தாமார் என்ற பெண்ணை யூதா திருமணம் செய்து வைத்தார். இந்த ஏர் என்பவன் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாதவனாய் இருப்படினாலே கர்த்தர் அவனை அழித்து போட்டார். அக்கால வழக்கத்தின்படி புருஷன் இறந்து போனால் அந்த மனைவியை புருஷனுடைய தம்பி திருமணம் செய்ய வேண்டும். அப்படியே இரண்டாவது மகனாகிய ஓனானுக்கு அந்த தாமாரை திருமணம் செய்து வைத்தார்கள். ஆனால் இந்த ஓனான் என்ற இந்த யூதாவின் மகன் அவன் தாமாரிடத்தில் சேரும் பொழுது அந்த பிள்ளை, பிறக்கப் போகிற பிள்ளை தன்னுடைய பிள்ளையா இராது. அக்கால வழக்கத்தின்படி இப்படி பிறக்கிற பிள்ளைக்கு அந்த மூத்த மகனுடைய பெயரை வைக்க வேண்டும். அதாவது இந்த ஓனானுடைய அண்ணன் ஏர் என்பவனுடைய பெயரை வைக்க வேண்டும். ஆகவே இவன் என்ன நினைத்தான், இந்த பிள்ளை எனக்கு பிறந்தாலும் இந்த பிள்ளைக்கு பெயர் என்னுடைய அண்ணன் பெயர் தானே வைக்க வேண்டும், அப்போ என் அண்ணன் பெயர் தானே விளங்கும், என்னுடைய பெயர் விளங்காதே என்று சொல்லி அவன் அந்த பெண்ணை சேரும் பொழுது தன்னுடைய வித்தை தரையிலே விழவிட்டு கெடுத்தான். அவன் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாதவனாய் இருந்தபடியினாலே கர்த்தர் அவனையும் அழித்தார். இப்பொழுது மூன்றாவது சேலா என்ற பையன் இருக்கிறான். அவனை தாமாருக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும். ஆனால் அவன் வயதில் குறைந்தவன், தாமாரை விட வயதில் குறைந்தவன். எனவே அவன் வளரும் வரைக்கும் சரி, அவன் வளர்ந்த பிறகு கொடுக்கலாம் என்று சொல்லி தன்னுடைய மருமகளை பார்த்து, நீ போய் உன் தகப்பன் வீட்டிலே தாய் வீட்டிலே தங்கியிரு, என் மகன் சேலா பெரியவன் ஆன பிறகு நான் அவனை உனக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறான். ஆனால் பெரியவன் ஆன பிறகும் யூதா கொடுக்கவில்லை. காரணம், ஏற்கனவே 2 பிள்ளைகள் இறந்தது போல இவனும் இறந்து போவானோ என்று பயந்து யூதா கொடுக்கவில்லை. எனவே அவள் என்ன பண்ணுகிறாள்? நீங்கள் ஆதியாகமம் 38ஆம் அதிகாரத்தை வாசித்தால் அவள் ஒரு வேசி போல நடித்து யூதாவினிடத்திலே அவள் சேருகிறாள். அதன் மூலமாக குழந்தை பெறுகிறது. குழந்தை பிறகு 2 இரட்டை பிள்ளைகள் பிறக்கிறார்கள். அந்த இரட்டை பிள்ளைகள் பேர் தான் பாரேஸ், சேரா. இப்பொழுது தவறு யார் பக்கம் இருக்கிறது என்று பார்த்தால் யூதா பக்கமா தாமார் பக்கமா? இதற்கு காரணம் மாமனாரா மருமகளா என்று பார்த்தால் அதே அதிகாரத்திலே யூதாவே தன்னுடைய சொந்த வாயினாலே சொல்லுகிறான், நீ என்னை பார்க்கிலும் உத்தமல், நீ என்னை பார்க்கிலும் மேலானவள் என்று சொல்லுகிறான். அப்படி என்றால் இந்த விஷயத்தை தவறினது, இந்த தவறு நடந்ததற்கு காரணம் தாமார் அல்ல, யூதாதான். இரண்டாவதாக மத்தேயு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், சல்மோன் போவாசே ராகாபினிடத்தில் பெற்றான் என்று வாசிக்கிறோம். இந்த சல்மோன் யார் என்றால் எண்ணாகமம் 1ஆம் அதிகாரத்திலே 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே வாசித்தால் 1000 பேருக்கு, அதாவது மோசேயின் காலத்தில் 1000 பேருக்கு தலைவர்களில், அதாவது அதிபதிகளில் ஒருவன் தான் இந்த நகசோன். அந்த நகசோனுடைய மகன் தான் இந்த சல்மோன். மோசேயின் காலத்தில் இருந்த அந்த அதிபதிகளில் ஒருவனுடைய மகன் தான் சல்மோன். அதாவது ஒரு நல்ல ராயல் குடும்பத்தை சேர்ந்தவன் இந்த சல்மோன். ஆனால் இவன் விவாகம் பண்ணினது ராகாப் என்ற பெண்ணை. இந்த ராகாப் என்பவள் வேசி என்று யோசுவா 2ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். அவள் வேசியா இருந்தாலும் கர்த்தரிடத்திலே விசுவாசம் உள்ளவளாக இருந்து வேவுக்காரரை, யோசுவா அனுப்பின வேவுக்காரரை ஏற்றுக்கொண்டு அவள் அவர்களை சமாதானத்தோடு அனுப்பி வைத்தாள் என்று பார்க்கிறோம். எனவே அந்த எரிகோ பட்டணத்தை அழிக்கும் பொழுது அவர்கள் இந்த ராகாபையும் அவளுடைய தகப்பன் வீட்டாரையும் காப்பாற்றினார்கள். எனவே இந்த சல்மோனுடைய நகசோனுடைய மகன் சல்மோன் இந்த ராகாபை விவாகம் பண்ணுகிறான். இந்த ராகாப் மூலமாக குழந்தை பிறக்கிறது. அந்த ராகாபினுடைய பேரனுக்கு பையன்தான் தாவீது. இப்பொழுது இந்த விஷயத்திலும் பாருங்கள், தவறு யார் மீது இருக்கிறது? ராகாப் மீதா அல்லது ஆண்கள் மீதா? இவளை வேசியாக மாற்றினது யார் என்று பார்த்தால், பொதுவாகவே ஒரு பெண் வேசியாக மாறுகிறாள் என்றால் அதற்கு சமுதாயம், சூழ்நிலைகள் தான் காரணம். ஒருவேளை அவர்கள் திருமணம் செய்யாமல் இருந்திருக்கலாம், அல்லது அவர்கள் குடும்பத்திலே எல்லாரும் மரித்திருக்கலாம், அல்லது பெற்றோர் அவர்களை அந்த தொழிலிலே ஈடுபடுத்தி இருக்கலாம். பொதுவாக தானாக யாரும் அந்த தொழிலிலே போக மாட்டார்கள். ஆகவே இந்த ராகாப் விஷயத்திலும் அவள் பேரில் தவறு இருப்பதாக தெரியவில்லை. மூன்றாவதாக மத்தேயு 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே ஈசாய் தாவீது ராஜாவை பெற்றான், தாவீது ராஜா உரியாவின் மனைவியாய் இருந்தவளிடத்தில் சாலமோனை பெற்றான் என்று வாசிக்கிறோம். இந்த உரியா சாலமோன், மன்னிக்கவும், உரியா தாவீது ராஜா பத்சேபாள், இந்த சம்பவத்தை 2 சாமுவேல் 11ஆம் அதிகாரம் 12ஆம் அதிகாரத்திலே வாசிக்கலாம். தாவீது ராஜாவாக இருக்கிறார். உரியா என்பவன் தாவீதினிடத்தில் ஒரு படைத்தலைவனாக இருக்கிறான். அந்த உரியாவின் மனைவிதான் பத்சேபாள். இந்த உரியாவின் வீடு தாவீதின் அரண்மனைக்கு அருகே இருந்தது. உரியா என்பவன் அவன் யுத்த களத்தில் இருக்கிறான். தாவீது ராஜா தன்னுடைய அரண்மனையிலே இருக்கிறான். அப்பொழுது பத்சேபாள் தன்னுடைய வீட்டிலே குளித்து கொண்டிருக்கிறாள். அதை தாவீது ராஜா பார்க்கிறான். இது எப்படி நடந்தது என்று பார்த்தால், அரண்மனை மிக உயரமாக இருக்கும். அவர்கள் மிக உயரத்திலிருந்து முழு பட்டணத்தையும் ராஜாக்கள் பார்ப்பார்கள். ஒருவேளை அந்த காலத்தில் டெலஸ்கோப் இருந்ததோ என்னவோ தெரியவில்லை, ஒருவேளை எந்த கருவியை வைத்து பார்த்தார்களோ தெரியவில்லை. அரண்மனை என்பது மிக உயரமாக இருக்கும். ஆனால் கீழே ஒரு பெண் குளிக்கிறதை அவன் பார்க்கிறான். சாதாரண மக்கள் கிராமத்திலும் சரி, கிராமத்தில் பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் பாத்ரூமுக்கு மேலே கூரை இருக்காது, சுற்றிலும் சாதாரண புடவையோ அல்லது துணிகளையோ சுற்றி வைத்திருப்பார்கள், அல்லது ஏதாவது தட்டி கட்டி அதை சுற்றி நாலு பக்கம் மூடி அவர்கள் குளிப்பார்கள். மேலே ஓப்பனாக இருக்கும். மேலே ஓப்பனாக இருக்கிறபடியினாலே யாரும் மேலே ஏறி பார்க்க போவது கிடையாது. ஆனால் இவன் ராஜாவாக இருக்கிறபடியினாலே மேலே அரண்மனையிலிருந்து பார்க்கிறான். பார்த்த பிறகு அவளை வரும்படி, அந்த பெண் மிக அழகாக இருந்தபடியினாலே அவளை அழைத்து வர சொல்கிறான். சேவகர் மூலமாக அவர்கள் அழைத்து வருகிறார்கள். அந்த பெண் மிக அழகாக இருந்தபடியினாலே தாவீது ராஜா அவளோடு கூட பாலியல் விஷயத்தில் தவறுகிறான். இப்பொழுது இந்த பெண் விஷயத்தில் பாருங்கள், அவள் தனது வீட்டிலே குளித்து கொண்டிருக்கிறாள். இதை பார்த்தது தாவீது தான், அழைத்தது தாவீது தான். அந்த பெண் வரவில்லை. இன்னொன்று, தாவீது ராஜா, ராஜா அழைத்தால் அந்த காலத்தில் வராமல் இருக்க முடியாது. ஆகவே அவள் வந்தாள். இந்த விஷயத்திலும் தவறு ஆண்கள் பக்கம்தான் இருக்கிறது. ஆகவே பொதுவாக இப்பொழுது இந்த மூன்று சம்பவத்தின் மூலமாக பொதுவாக அறிந்து கொள்வது என்னவென்றால், இந்த பாலியல் விஷயத்தில் தவறுகள் நடப்பதற்கு முக்கிய காரணம் ஆண்கள்தான். இதை கேட்கிற சகோதரர்கள் கோபப்படக்கூடாது. நானும் ஒரு ஆண்தான் என்றாலும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தில் ஆண்கள் தவறாமல் இருந்தால் பெண்களும் தவறுகிறதற்கு வாய்ப்புகள் மிக குறைவு என்பது இந்த உதாரணங்கள் மூலம் தெரிகிறது. சரி, பெண்கள் தவறமாட்டார்களா என்று கேட்டால் அப்படி அல்ல. ஆதியாகமம் 39ஆம் அதிகாரத்தில் யோசேப்பு என்ற வாலிபன், அவனுக்கு சுமார் 17, 18, 19 வயது இருக்கும் பொழுது அவனை குறித்து வேதம் சொல்கிறது, அவன் மிக அழகாக இருந்தான், நல்ல ரூபம் உள்ளவன், நல்ல ஒரு வாலிபன் என்று பார்க்கிறோம். ஆகவே அவன் தன் எஜமானாகிய போத்திபார் வீட்டில் இருக்கும் பொழுது போத்திபாரின் மனைவி அவனை பாவம் செய்ய அழைத்தாள். இங்கே யோசேப்பு பாவம் செய்யவில்லை, போத்திபாரின் மனைவிதான் பாவம் செய்ய அழைக்கிறாள். அதற்கு காரணம், அந்த வீட்டிலே யாரும் இல்லை, யோசேப்பு தனியாக இருந்தார். யோசேப்பு தனியாக இருந்ததினால் மாத்திரம் அவள் அழைக்கவில்லை. வேதம் சொல்லுகிறது, அவன் சௌந்தரியம் உள்ளவன், அழகானவன், ரூபம் நல்ல ரூபம் உள்ளவன். ஆகவே அவன் அழகாக இருந்தபடியினாலே அந்த பெண் அவனை பாவத்திற்கு அழைத்தாள். இதிலிருந்து ஒரு காரியம் தெரிகிறது. அழகு இந்த ஸ்மார்ட் என்று வரும்பொழுது அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் தவறுவதற்கு வாய்ப்பு உண்டு. மிக அழகாக இருந்தபடியினாலே அந்த பெண் அழைத்தாள். மற்றபடி தவறுகிறதற்கு அதே ஆதியாகமத்திலே பார்க்கிறோம். சாராள் மிக அழகாக இருந்தாள், ஈசாக்கின் மனைவி ரெபேக்காள் மிக அழகாக இருந்தாள். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்திலே சாராளினுடைய அழகில் மயங்கி பார்வோன் அவளை கடத்தி கொண்டு போனான். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்திலே ரெபேக்காளினுடைய அழகில் மயங்கி அதுபோல அந்த நாட்டு ராஜா அபிமெலேக்கு அவளை என்றால், இன்னொரு பக்கம் அழகு மனிதர்களை கவர்ச்சிக்கிறது. அழகி நிமித்தம் பெண் ஆணால் ஈர்க்கப்படுகிறாள், ஆண் பெண்ணால் ஈர்க்கப்படுகிறாள். ஆனால் இதில் யார் அதிகம் ஈர்க்கப்படுகிறார்கள் என்று பார்த்தால், ஆண்கள் பெண்ணால் ஈர்க்கப்படுகிறார்கள் என்பதற்கு ரெண்டு உதாரணம். ஆதியாகமம் 12 பார்வோன், ஆதியாகமம் 26 அபிமெலேக்கு, ஆதியாகமம் 39 போத்திபாரின் மனைவி. 2இல் 1. அதாவது பெண்கள் பக்கம் 50%, ஆண்கள் பக்கம் 100% பாவம் ஏற்பட வாய்ப்பு உண்டாகிறது. ஆகவே இப்படிப்பட்ட உதாரணங்கள் மூலம் நாம் ஒன்றை அறிந்து கொள்கிறோம். பாலியல் விஷயத்தில் தவறு ஏற்படுவதற்கு பெரும்பாலும் ஆண்கள்தான், சகோதரர்கள்தான் காரணம். பெண்கள் அவர்கள் இந்த விஷயத்தில் தவறு ஏற்படுவதற்கு ஒரு பாதி அளவுதான் அவர்கள் காரணமாக இருக்கிறார்கள். ஆகவே தேவசாயலில் சிருஷ்டிக்கப்பட்ட சகோதரர்களாகிய நாம் இந்த விஷயத்தில் கவனமாயிருந்து தேவனை பிரியப்படுத்தி மாம்சத்திற்கு இடம் கொடாமல் ஆவியானவருக்கு இடம் கொடுத்து பரிசுத்தமாய் நீதியாய் வாழ நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது நம்மோடு இருக்கிற நம்முடைய துணை மற்றும் மற்ற பெண்கள் விஷயத்தில் நாம் சரியாயிருப்போம், தேவனை பிரியப்படுத்துவோம். சமுதாயத்திலும் ஒரு சமுதாய சீர்கேடு, பாலியல் தவறுதல், பரிசுத்த சீர்குலைவு ஏற்படாதபடிக்கு தேசத்தை பரிசுத்தமாய் பாதுகாக்க இது உதவியாயிருக்கும். ஆகவே நாம் தேவனிடத்தில் மன்றாடுவோம். மற்றவர்களை நம்முடைய இச்சைக்கு பலியாக்காமல் பரிசுத்தமாய் வாழ்வோமாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். தேவனே, இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு சகோதரர்களையும் சகோதரிகளையும் ஆசீர்வதியும். நம்ம எல்லாரும் அநேக விஷயத்தில் தவறுகிறோம் என்று யாக்கோபு 3:1 வாசிக்கிறோம். பாவம் செய்யாத மனுஷன் இல்லையே என்று சொல்லி 1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 46ஆம் வசனத்திலே சாலமோன் சொல்கிறார். ஆனால் யோவான் 8ஆம் அதிகாரம் 46ஆம் வசனத்திலே, என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும் என்று ஆண்டவர் இயேசுவே, நீர் இந்த பூமியில் இருக்கும் பொழுது மனிதர்களுக்கு சவால் விட்டீர். ஆகவே நாங்களும் அப்படி உம்மை போல உம்முடைய வழியில் பின்பற்றி பரிசுத்தமாய் வாழ எங்களுக்கு கிருபை தருவீராக. அடியனோடு கூட இணைந்து பரிசுத்தத்திற்காக ஜெபிக்கிற ஒவ்வொருடைய ஜெபத்தையும் கேட்டு, பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும் என்று வெளிப்படுத்தல் 22:11 வாசிக்கிறபடி நாங்கள் இன்னும் பரிசுத்தமாக நீதியாய் வாழ உம்மை பிரியப்படுத்த, அதன் மூலம் இந்த தேசம் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் கிருபை செய்தார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.